மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது உங்கள் விருப்பமான JEEVA CINEMA. நமது ஜீவா சினிமாவில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டான சுவாரஸ்யமான சப்ஜெக்ட் பேச போகிறோம். சினிமாவை பற்றி பல்வேறு நுட்பமான செய்திகளை ரொம்ப இன்ட்ரெஸ்டான டோனில் தரவுகளுடன் சொல்லக்கூடிய உங்கள் விருப்பமான சுபேர் நம்முடன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
ILAYARAJA எல்லாம் வந்து எப்படின்னா படங்களில் இசையமைத்தாருங்கிறத விட இவரை பற்றி ஒரு தமிழ் சினிமா பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, இல்லை இசையை பற்றி உலகளாவிய அளவில் இசையை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, ILAYARAJAங்கிறது ரொம்ப அடிப்படை, பேஸ்மெண்ட்டே அதுதான். அந்த அளவுக்கு ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பற்றிய ஒரு திரைப்படம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப பாசிட்டிவாக தான் எடுப்பாங்க, அது வேறு விஷயம். முரண்பாடுகள்ங்கிறது வேறு விஷயம், அதை எடுக்க வேணாம்னு வச்சுக்கோங்களேன். சினிமாவை பற்றி மட்டும் எடுக்கலாம். யார் ஹீரோவாக இருந்தால் நல்லாயிருக்கும், யார் டேரக்டராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் ஒரு ஃபிலிம் கிரிட்டிக்காக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆல்ரெடி ஒரு படம் பண்ண போகிறாங்க.
ஆ
ILAYARAJAவினுடைய வாழ்க்கை வரலாறு பயோபிக்கை வந்து தனுஷ் ஹீரோ நடிக்க போகிறாரு.
ம்
ஒரு ஹிந்தி கம்பெனி அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. முதல்ல தனுஷ் கம்பெனியை பண்ணுறதா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில் ஒண்டர் பாரும் தனுஷ் கம்பெனியும் அந்த கம்பெனி சேர்ந்து பண்ண போகிறாங்க. ILAYARAJAவினுடைய வாழ்க்கை வரலாறு ILAYARAJAவா தனுஷ் நடிக்கிறார்.
ம்
இதுக்கு டேரக்டர் யாருன்னு நிறைய டேரக்டர் பேசினாங்க. மாரி செல்வராஜ் நிறைய பேர் பேசி கடைசியில் அருண் மாதேஸ்வரன், ஆ கேப்டன் மில்லர் படத்தை எடுத்த அருண் மாதேஸ்வரன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்து அதுக்குண்டான முதற்கட்ட வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு.
இந்த படம் கிடையாது, கேப்டன் மில்லர் கூட எடுத்தார் அவர் தான்.
ILAYARAJAவினுடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற போது உண்மையிலேயே அது வந்து ஒரு புதுசாக கேட்கக்கூடியவர்களுக்கு, புதுசாக ஏதாவது ஒரு துறையை சாதிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு ஸ்டோரி. ஒரு தேனி மாவட்டம் பண்ணப்புறத்துலேருந்து எந்த விதமான பின்புலமும் இல்லாமல், எந்த இசையும் பெருசாக அறியாமல், இசை உள்ளுக்குள்ளே இருக்குது, அது எந்த வடிவத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஒரு ஃபார்மெட் இருக்கலாம், அதான் தெரியாது. அதில் இவர் சொல்வார், நம்ம பாரதிராஜா சார் அடிக்கடி சொல்லுவார், அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு துணி காய போடுற அந்த கம்பி, அந்த கம்பியில் கை கல் எடுத்துக்கிட்டு அடிப்பாராம், அது வந்து கிட்டாருடைய சவுண்ட் வருமா.
ஓ ஓ ஆமாம், எல்லாம் கம்பி தானே.
அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அவருக்கு இசை இருக்குது, உள்ளுக்குள்ளே அந்த இசையுடைய அந்த இது இருக்குது. ஆனால் அது அந்த வடிவம் எந்த வடிவத்தில் கொண்டு வரணுன்றது ப்ராப்பரான தெரியாது.
ம்
சொல்லுவார் ILAYARAJA சொல்லுவார், பாரதிராஜா சார் சொல்லுவார், இந்த மாதிரி அந்த துணி காய போட்டிருக்க அந்த கம்பியில் வந்து கல் எடுத்து அடிப்பார், மியூசிக் பண்ணுவார், அது அப்படியே கிட்டாரில் கேட்குற மாதிரி வீணையில் கேட்குற மாதிரி இருக்கும் சவுண்டு. அந்த மாதிரி இசை வந்து இல்லை உள்ளுக்குள்ளே இருந்தது. அப்படி அந்த மாதிரியான ஒரு முழுக்க முழுக்க கனவுகளோடையும் ஆசைகளோடையும் அதோட சென்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமாவில் சினிமாவில் இசை அப்படிங்கிற ஒரு இது வந்து வேற ஒரு ஜோனலில் கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் உடைச்சு கருப்பா குட்டையா ஒல்லியா ஒரு உருவம் வந்து
இசை இவர்களுக்கு மட்டும்தான் வரும், இவர்களுக்கு தான் பிறப்பிலே இருக்கும்.
வரும். ஆமாம், நீங்கள் எல்லாம் வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு வெளியில் போயிருங்க அப்படிங்கிற நிலைமையில இருந்த ஆளை எல்லாரையும் காலில் விழுக வச்சாருன்னு வச்சுங்களேன்.
இதையெல்லாம் உடைச்சு
இது ஒரு பெரிய சாதனை. இன்னைக்கு
அந்த அந்த பாட்டிலே சொல்லியிருப்பாரே, ஓரம்போ ருக்குமணி வருது, அந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க, மேடு பள்ளம் தாண்டி வரான்டா அப்படின்னு.
ஓரம்போ போறம்போ ருக்குமணி வண்டி வருது அந்த பாட்டில் சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை வந்து இன்சல்ட் எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா இன்னைக்கு அவருக்கான ஒரு இடமா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இன்னைக்கு நிற்கிறாருன்னா அவர் மீது ஆயிரம் தனிப்பட்ட அவருடைய செயல்பாடுகளில் நமக்கு மாற்று கருத்து இருந்தாலும் சரி, கோபம் இருந்தாலும் சரி, ஆனால் சாதனைன்னு பார்க்குறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு தமிழனா தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமத்துலேருந்து வந்து இன்னைக்கு இன்னும் பெரிய ஒரு இவ்வளோ பெரிய ஒரு சாதனையை செஞ்சுருக்காருன்னா அதுக்கு அதுக்கு ஒரு எடுக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரகிள் இருக்கு இல்லையா, அந்த உழைப்பு இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய விஷயம். அதை படமாக பார்க்குறப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு, அது சினிமாவை விட்டுருங்க, எந்த தலைமுறையாளாக பிள்ளையாளாக இருக்கட்டும், அதை பார்க்குறப்ப அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், ஒரு உத்தியோகம் இருக்கணும், ஒரு வேகம் வரும். இதெல்லாம் கற்றுக்கலாம். நம்ம ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தர் வந்து கற்றுட்டார்ல, நம்மளும் அதே பகுதியை சேர்ந்தவன் தானே, நம்ம அதே மண்ணை சேர்ந்தவன் தானே, நமக்கு அதே வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு ஸ்டோரி இது. இவ்வளோ நாளாக வந்து யாரும் பண்ணாமல் இருந்தாங்க. தனுஷ் இதை போய் கேட்டிருக்கு, நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம் சார் கொடுங்க அப்படின்னே ஓகேன்ட்டார். ஏன்னா தனுஷுக்கு என்ன அப்படின்னா, தனுஷ் வந்து ILAYARAJA அவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறார், ஒரு கான்ட்ரிபியூஷன், நன்றி கடன் மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும். ஏன்னா ஒரு ஒரே முதல் படம்
ஏன் கஸ்தூரி ராஜாவோட உங்களுக்கு கஸ்தூரி ராஜா நல்லா பழக்கம்.
தெரியும் பழக்கம். அவர் முதல் படம். அந்த முதல் படம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ராஜ்கிரண் வந்து அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் கம் ஹீரோ, வேறு வேறு ஹீரோக்களில் சேர்ந்து பேசப்பட்டாங்க.
ம்
இன்னொரு ஹீரோ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் தான் என் ராசாவின் மனசில் படத்துக்கு முதல்ல இவர் கதையை சொல்லி அந்த கதையை கேட்குறாரு. இந்த கதையை எப்படின்னா, இவர் எப்படின்னா பே பேசி கதை சொல்ல தெரியாது.
ம்
கஸ்தூரிராஜா அவர்களுக்கு வந்து பேசி ஆக்ரோஷமாக கதை சொல்ல மாட்டார். டேப் ரெக்கார்டரில் கே கேசட்டில் ரெக்கார்ட் பண்ணிடுவார்.
சரி,
ரெக்கார்ட் பண்ணி அந்த அதை கொண்டு போய் கொடுத்துருவார், நீங்கள் போட்டு கேளுங்க அப்படின்னு. ரெக்கார்டில் கே கேசட் கேட்டால் ஒரு ஒரு மணி நேரம் படம் பார்க்குற மாதிரியே கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில் அந்த காலத்துலேயே அப்ரோச் பண்ணிடுவார்.
கஸ்தூரி ராஜா
அப்படி ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் அப்ரோச் பண்ணி அவரை தான் முதல்ல அந்த படத்துக்கு ஹீரோவை போட்டு, அதுக்கப்புறம் அந்த படம் ஆரம்பிக்க முடியாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு டிஸ்ட்ரிபியூட்டர் கம் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ராஜ்கிரன்ட்ட போய் சொல்கிறாரு. ராஜ்கிரனுக்கு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் போய் படம் கேட்குறாங்க கேட்குறாங்களே ராஜாட்ட.
ம்
ராஜ்கிரண் படம், ILAYARAJA வுடைய படங்களை சமீப எல்லா படங்களையும் ராஜ்கிரண் வாங்கி தான் இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு, ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ராஜ்கிரண் பண்ண எல்லா படத்துக்கும் ILAYARAJA தான் மியூசிக் டைரக்டர். ராஜ்கிரண் வந்து ILAYARAJA வோட தீவிரமான ரசிகர்.
ஆமாம், இசை ராகதேவன் ILAYARAJA இசையில் அம்மன் அம்மன் கோயில் எல்லா எல்லா படத்துக்கும் இப்படிதான் பாரு.
ஆமாம், எல்லா படமுமே ராசாவின் மனசிலே என்ன என்ன
பேரே ராசா தானேங்க பாரு, படத்துக்கு பேரே பாருங்களேன், ராசாவின் மனசிலே எல்லாமே என் ராசா தான்.
ஆமாம், என் ராசா தான் அந்த மாதிரி வைப்பார். ராஜாவுடைய ILAYARAJA வுடைய தீவிரமான ரசிகர். அது அது மாதிரி
டைட்டிலே வேற மாதிரி போடுவாருங்க, ராகதேவன் ILAYARAJA ன்னு போடுவார். அவர் படத்துல பாருங்க, ரா இசை தேவன் ராகதேவன் இப்படிதான் போடுவார்.
ராகதேவனின் இசை தேவன் தேவன்
இசை நான் ILAYARAJA நார்மலாலாம் போட மாட்டார், ராகதேவன் ILAYARAJA.
அப்படிப்பட்ட ஒரு ILAYARAJA வுடைய தீவிர ரசிகர் பக்தர் போய் கேட்குறாரு, நான் வந்து ஒரு படம் எடுக்க போறேன். எடுங்க, நானே ஹீரோ நடிக்க போறேன்னு இருக்காரு போய் ராஜ்கிரண்.
ராஜ்கிரண்
ILAYARAJA பயங்கர ஷாக்காக இருக்கும், என்னய்யா நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிப்பாளர் ஹீரோவாக நடிக்க போறேன்றீங்க, யார் டேரக்டர்னு இவரை கொண்டு போய் காமிச்சிருக்காரு, இவர் டேரக்டர் அப்படின்னு.
டிஸ்ட்ரிபியூட்டரு.
ஒரு தடுமாற்றம், நாற்பது வயசு இருக்கும், ஒரு தடுமாற்றம் இருக்கும்ல.
அப்போ ராஜ்கிரனுக்கு அப்பயே நாற்பது வயசு இருக்குமோ?
என்ன புது ஒருத்தர் தயாரிப்பாளர் திடீர்னு ஆர்வ கோளாறுல ஹீரோவை போட்டு படம் எடுக்கிறாருன்னா ஒரு டேரக்டர் ஒருத்தர் கூட்டு வந்துருக்காரு. அப்போ ILAYARAJA சொல்லியிருக்காரு, நீங்கள் படத்தை முடிச்சிருங்க, முடிச்சுட்டு வாங்க, நான் படம் பார்த்துட்டு எங்கே பண்ணுறேன் அப்படின்னா, இவர் என்ன பண்ணியிருக்காரு கஸ்தூரிராஜா தெளிவாக படத்தை ஃபுல்லாக முடிச்சுட்டு எடிட் பண்ணி அவர் போய் காமிச்சிட்டு இதில் எங்கெங்கே பாட்டு போடணும்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கங்கிட்டாராம்.
ம்
சாய்ஸ் நீங்களே அவர்கிட்டே கொடுத்துறது.
இது ராஜ்கிரணோட முதல் படம்.
முதல் படம் அவர் ஹீரோ நடிகர். அதுக்கு ஏற்கனவே நிறைய படம் என்ன பத்து ராசாலாம் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, நிறைய படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு.
ஒரு ராமராஜன் படத்தில் ஏதோ லைட்டாக வரும், அதில் வருவார்ல லைட்டாக ஒரு சீன்
அதான் என்ன பத்து ராசா. ஆமாம், ஒரு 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 சர்ச்சில் ஒரு ஃபாதர் மாதிரி ஒரு கேரக்டர் வருவார், சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருப்பார்.
ஆ ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். ஆமாம் ஆமாம். ஆ
படத்தை முழுக்க பிடிச்சிட்டு போய் காமிச்சிட்டு இங்கே எங்கெங்கே சாங் ஃபில் பண்ணுமோ நீங்கள் பண்ணிங்க அப்படின்றாங்க. பண்ணோன்னே ILAYARAJA வந்து ஓகே படத்தை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார். இம்ப்ரெஸ் ஆகி அங்கங்கே பாடல் வேணுமோ போட்டாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு ILAYARAJAவுடைய பாடல், ILAYARAJAவோட மியூசிக் வந்து முக்கிய காரணம். அந்த படம் எல்லா ஊர்லேயும் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அந்தந்த ஊரில் வந்து என்ன பண்ணால் ராஜ்கிரண் அந்த படத்தில் நடிச்சு நடிகர் எல்லாம் டெக்னீஷியன் என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வலில் வந்து தேட்டரில் நின்று பே பேசுவாங்க. அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. ஒவ்வொரு தேட்டருக்காக போகிறது. வெற்றி பெற்ற படங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேட்டருக்கு தேட்டருக்கு ப்ரொமோஷன், அந்த காலத்து ப்ரொமோஷன் அதுதான்.
ம்
அந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த படத்தை ILAYARAJA வந்து பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பாடல் போட்டு கொடுத்தாரு. படம் பெரிய ஹிட்டு. அதற்கு பிறகு ராஜ்கிரண் இளைய ராஜா கஸ்தூரிராஜா அவர்கள் எங்கேயோ போனார். அப்போ இவருக்கு தனுஷ்க்கு என்னென்னா, நமக்கு அப்பாவுக்கு ஒரு லைஃப் கொடுத்த ஒரு இசையமைப்பாளர். ரெண்டாவது ILAYARAJAவை ரொம்ப பிடிக்கும் தனுஷ்.
அது மொதல் படம் இது மீனா படம் அதானே?
ஆமாம், என் ராசாவின் மனசிலே.
குயில் பாட்டு அதானே? ஆ அந்த படம் வந்து ஒரு வருஷம் ஓடிச்சு.
ஆமாம், என் ராசாவின் மனசிலே வடிவேல் அந்த படத்தெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. போடா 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 பொண்ணா வடிவேலை பாடவும் வச்சிருப்பாரு.
ஆமாம், போடா போடா புண்ணாக்கு ஆள் இப்படி இருப்பாப்ல. ILAYARAJA தான் அது கண்டுபிடிச்சிருக்க அந்த பையன் ஏதோ ஒன்று இருக்குன்னு.
ILAYARAJA தான் பாட வச்சிருப்பார் அந்த படத்தில். அதெல்லாம் பெரிய ஆமாம் இருக்குன்னு பாட வச்சு கண்டுபிடிச்சி எல்லாம் பண்ணி அந்த படம் பெரிய ஹிட்டு. ஆனால் ILAYARAJAவுடைய தீவிரமான ரசிகர் தனுஷ், ரொம்ப விரும்பி ரசிக்கக்கூடிய ரசிகர்.
ஓ
ILAYARAJA பாடல் அடிக்கடி கேட்கக்கூடிய ஆள். சில மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் போனால் ILAYARAJAவுடைய ஏதாவது ஒரு பாடல் எடுத்து இந்த மாதிரி பாடல் போடுங்கன்னு கேட்பாராம். கம்போசிங்கில் உட்கார்றப்பயே இந்த மாதிரி ஒரு பாடல் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ILAYARAJA படம் ரெஃபரன்ஸ் வச்சு தான் கம்போசிங்கே பண்ணுவார். அந்த மாதிரி ILAYARAJAவுடைய தீவிர ரசி தனுஷ்.
ஓ தனுஷ். ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் ILAYARAJA அவர்களுக்கு ஏதாவது நமக்கு ஒன்று பண்ணணும் இருக்கு.
ஆனால் காம்பினேஷன் அனிருத்தோட தானே இருக்கு. இல்லை
இன்னைக்குள்ள இன்னைக்கு உள்ள அந்த ட்ரெண்டுக்காக பண்ணிட்டு இருக்கிறார் ஒழிய மானசீகமாக அவர் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அதனால அவரை அவருக்கு நம்ம ஏதாவது ஒரு நன்றி கடன் பண்ணணும். நம்ம அப்பாவுக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் கொடுத்த ஒரு இசையமைப்பாளர். ரெண்டாவது இவங்க எல்லாமே ஒரே பக்கத்து பக்கத்து ஊரை சேர்ந்தவர்கள், அந்த அதே மண்ணை சேர்ந்தவர் தான் தனுஷ். அதை நம்ம பதிவு பண்ணணும் ஏதாவது ஒரு இடத்துல அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. போய் கேட்குறாரு ILAYARAJAட்ட. அவர் ஓகேன்ட்டாரு. அதுக்கு தான் இந்த படத்தினுடைய வேலைகள் ஆரம்பித்து இப்போ போயிட்டு இருக்கு. நிறைய டேரக்டர் ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அருண் மாதேஸ்வரன் தான் இப்போ ILAYARAJAவோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காராம். ILAYARAJAவுடைய அந்த கதையை அப்பப்போ ILAYARAJA,
ILAYARAJA ட்ராவல்னா எப்படி அவரோட சேர்ந்து பேசிக்கிட்டு பா
ஆமாம், அவரோட டெய்லி போக அவரை பார்க்க அவர் சொல்லக்கூடிய சம்பவங்கள்லாம் கோர்த்து ஒரு முழு படமாக பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அச்சீவ்மெண்ட் மூவியாக இருக்கும்.
ஒரு வருஷத்தில் வந்துருமா படம்?
ஆ டே டேட்டு இதை எவ்வளோ கொடுக்குறாருன்னு தெரியல. நிறைய படம் பண்ணிகிட்டு இருக்காரு தனுஷ்.
தனுஷ் வந்து இந்த சின்ன வயசு ILAYARAJAவா
இல்லை ஃபுல்லாகவே வருவார். அது அப்படியே கெட்டப் சேஞ்செலாம் பண்ணி பண்ணுவாங்க. பா பார்க்குறப்பே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது கேட்குறப்பே.
ஒரு மாதிரி கொண்டு வந்து.
சின்ன வயசு ILAYARAJA ஊர்லேருந்து வர்ற மாதிரி முயற்சிகள் பண்ணுற மாதிரி.
இல்லை இவருக்கு கொஞ்சம் கன்னம் ஒட்டி இருக்கும் இல்லை யாருக்கு?
இல்லை மேக்கப்லாம் இன்னைக்கு
ஆனால் ILAYARAJAவுக்கு கன்னம் அப்படி இருக்காது, ஒட்டிலாம் இருக்காது.
ம் இல்லை இல்லை மேக்கப்லாம் இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது, டெக்னாலஜி வந்துருச்சு, கொண்டு வந்து அதை போட்டு பண்ணிடுவாங்க.
கொண்டு வந்துருவாங்க. அது அது ஒரு மொட்டை தலையோட கொண்டு வந்துருவாங்க தனுஷை.
கொண்டு வந்து கடைசி ஃபைனலில் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. ஒரு மாதிரியான வித்தியாசமான ஒரு கெட்டப்பு, வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும். அதுக்கு உண்டான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. ILAYARAJA வை பற்றி பேசுனா நம்ம நிறையா பேசிகிட்டே போகலாம்.
பேசிட்டே போகலாம்.
ஏன்னா வந்து ஒரு கடல் இசைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய
ILAYARAJA வோட மட்டும் ட்ராவல் பண்ணால் முடியாது, பாரதிராஜாவோட ட்ராவல் பண்ணணும், ரஜினி ரஜினியோட ட்ராவல் பண்ணணும், ராஜ்கிரனோட ட்ராவல் பண்ணணும், ராமராஜனோட ட்ராவல் பண்ணணும்.
இல்லை அவங்க அதை இல்லை கேட்பாங்க. இல்லை அவருடைய அனுபவங்கள் இவரே ரெஃபர் பண்ணுவார். ILAYARAJA வே ரெஃபர் பண்ணுவார். நீங்கள் கங்கை அமரன்ட்ட பேசுங்க, ராஜ்கிரன்ட்ட பேசுங்க, அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இவரே ரெஃபர் பண்ணுவார். இந்தந்த சம்பவங்கள்லாம் சம்பவங்கள்லாம் தொகுத்துத்தனம் பண்ணுவாங்க. இப்போ அவருடைய கதைகள் அவரே சொல்லிடுவார். அவரை ஒருத்தவங்க பார்த்துருப்பாங்க, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அதை வேற ஒருத்தவங்க சொன்னால் தான் தெரியும். இப்போ அவர் நான் ஊர்லேருந்து வந்தேன், கஷ்டப்பட்டேன், இந்த மாதிரி வாய்ப்புகள் தேடி அலைஞ்சேன், தன்ராஜ் மாஸ்டர் வெஸ்டர்ன் கற்றுக்கிட்டேன், அதெல்லாம் அவர் சொல்லி முடிச்சுவார். ஆனால் அவரே ஒருத்தவங்க வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருப்பாங்கல்ல, அது பாரதிராஜா மாதிரி ஆட்கள் தான் ஃபஸ்ட்டு படத்தில் எப்படி பார்த்தாங்க, ஆயிரமாவது படத்தில் எப்படி பார்த்தாங்க, அதுக்குள்ள வேரியேஷன் எப்படி, அவர் மியூசிக்குடைய ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி இருந்துச்சு ஸ்க்ரீனில், இது எல்லாமே வந்து அவங்க பார்த்தவங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலைகள் நடந்துட்டு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு ஆறு மாதம் போகும் இந்த மாதிரி பதிவு பண்ணக்கூடிய வேலைகள் ஒரு ஆறு மாதம் போயிட்டு அதுக்கு பிறகு ஒரு ஃபுல் ஸ்கிரிப்டாக பண்ணி இந்த படமாக பண்ண போகிறாங்க. இது இந்த ஒட்டுமொத்த இந்திய சினிமாவிலே ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு மோட்டிவேஷனல் ஒரு ஸ்டோரியாக இருக்கும். பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு சாதிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு ஒரு பாடமாக இந்த படம் இருக்கும்.
ஒரு வாழ்க்கையில் சாதிக்க முடியும் எளிய மனிதன். அல்லி நகரத்திலிருந்து அகிலத்தையே ஆண்ட இசை பேரரசன்.
இசை பேரரசன் அப்படிங்கிறது தான் உண்மைதான். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய இசையை அடிச்சுக்கிறதுக்கு யாருக்கும் முடியாது. இன்னைக்கு சமீபத்தில் ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ம்
காஞ்சிபுரத்துலேயோ திருவண்ணாமலையிலையோ ஏதோ ஒரு கல்லூரியில் ஒரு ஒரு ஆண்டு விழா நடக்குது. ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு பாட்டுக்கு ஒரு யாரோ ஸ்டேஜில் ரெண்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த ஆடியன்ஸுமே அந்த பாட்டுக்கு கோரஸை சேர்ந்து பாடுறாங்க. அதாவது அந்த அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு இருபது இருபத்தோரு வயசுக்குள்ளே, பதினெட்டு இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைங்க அந்த பாட்டுக்கு அவங்களும் சேர்ந்து பாடுறாங்க.
ராசாவே ஒன்று அதுதான் பாட்டு.
ஓல் ஆடிட்டோரியம் பார்க்குது. எனக்கு ஆச்சரியமா இருக்குது. என்ன ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை, ஆமாம், ஒரு இருபது வயசு பிள்ளை ஒன்றும் பாடிக்கிட்டு இருக்கு.
படம் எண்பத்தி அஞ்சில் வந்தது என்ன பண்ணா
எத்தனையோ அனிருத் பாட்டு வந்தான்.
அந்த படம் வந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் பிறந்திருப்பான்.
அந்த அவங்க அப் அவங்க அப்பா அம்மா உள்ள வயசுல கேட்ட பாட்டு, அந்த பாட்டை இந்த பிள்ளைய கேட்டுக்கிட்டு இருக்கு.
அத்தை மகனோ மாமன் மகனோ. வா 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 வா.
இந்த பிள்ளைய அதை வந்து ஃபீல் பண்ணுதுங்க, அது கோரஸை சேர்ந்து பாடுதுங்கப்ப. அந்த அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டு
உன் பார்வையில் ஓராயிரம் பாட்டை பதினஞ்சு வயசு பையன் பாடுறாங்க. உன் பார் ஏதோ அப்படியே லயிக்கிறான். உன் பார்வையில்.
ஏன் ஏன் ILAYARAJA வினுடைய பாடல்கள் இத்தனை வருஷம் நாற்பது வருஷம் கா நாற்பது வருஷம் தாண்டியும் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உயிரோடு இருக்குது அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நம்புறதே கிடையாது.
ஓ சரி சரி சரி.
இசைக்கருவிகளை அவர் நம்புறதே கிடையாது. ஒரு லட்சம் பாட்டுக்கு மேலே நீங்கள் ஒரு நான் சொல்கிறது ரெஃபரன்ஸ் எடுத்தால் கூட பரவாயில்ல, நான் இதை பற்றி ஆராய்ச்சியே பண்ணியிருக்கேன் நிறையா. ஒரு லட்சம் பாட்டுகளுக்கு மேலே உதாரணத்துக்கு எடுத்துக்க, ஒரு லட்சம் பாட்டு எடுத்துக்க, அந்த ஒரு லட்சம் பாட்டுமே குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். தபலா இருக்கும், ஃப்ளூட் இருக்கும், வயலின் இருக்கும், செல்லோ இருக்கும், கிட்டார் இருக்கும், ஒரு பெல் சவுண்ட் இருக்கும். இதுதான் இந்த அஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆறு இன்ஸ்ட்ருமெண்ட் கம்பல்சரி இருக்கும். இதை வச்சே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பாட்டு. நான் சொல்றது
இந்த காட்டுக்குள்ளே மனசுக்குள்ளே எல்லாம் பாட்டு முழுக்க ஒரு கதவு தட்டுற மாதிரியே இருக்கும். டன் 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 டன். அது வந்து ஒரு கதவு தட்டுற மாதிரியே இருக்கும்.
அதான் சொல்றேன், உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் அவர் அதிகமாக வந்து நம்ப மாட்டார்.
டியூனை நம்புவார். லட்சக்கணக்கான ராகங்கள் இருக்கு, ராகாஸ். அந்த லட்சக்கணக்கான ராகங்களை யாரும் பயன்படுத்தாமலே இருந்தாங்க. அதெல்லாம் சினிமாவுக்கு சி திரை இசைக்கு கொண்டு வந்ததுல ILAYARAJA தான். அதெல்லாம் வந்து அவர் பண்ண சாதனைகள்லாம் பெரும் சாதனை. அந்த ராகங்களுக்கு முக்கியம் கொடுப்பாரு, அந்த டியூனுக்கு முக்கியம் கொடுப்பாரு, அந்த உணர்வுகள் இருந்துச்சு. அதனால தான் நீங்கள் நாற்பது வருஷம் கழிச்சு அந்த பாட்டை வந்து பதினஞ்சு வயசு பையன் கேட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கான். இப்போ இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்ஸ்ட்ருமெண்ட் இசையை மேலே போயிருச்சு, ரா டியூன் உள்ளே போயிருச்சு.
இன்ஸ்ட்ருமெண்ட்
அது என்னன்னா காலப்போக்கு
அலப்புற கிளப்புறோம்
அவரே ஒரு மாதிரி ரவுண்ட் அடிக்கும் சவுண்ட்லாம், அது விறு விறு இருக்கும். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு கேட்கக்கூடிய அவருடைய பாடல் என்ன ஆகுதுன்னா, அந்த டியூன் அங்கே நிற்கிது. டியூன் நிற்க போயினால தான், அந்த உயிர் இருக்க போயினால தான் அந்த பாடல் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு கூட அது ஃப்ரெஷ்ஷாக கேட்கக்கூடிய அந்த ஒரு ஒரு எனர்ஜி இருக்குது. அதனால தான் ILAYARAJA தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறார். இன்றைக்கும் எண்பது வயசில் அவர் பாட்டு போட்டார். எண்பது வயசில் வழி நெடுக போட்டு அவரே பாடி அவரே எழுதி போட்டார்.
வழி நெடுக
இன்றைக்கி அது கேட்குற ஃப்ரெஷ்ஷாக இருக்கே. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள இப்போ டாப் டென் சாங் லிஸ்ட்டில் அந்த பாட்டு ஒன்று இருக்கு, ஒன்றா இருக்கே. எண்பத்தி ரெண்டு வயசு ஒருத்தர் போட்டிருக்காரு. அந்த ஃபீலோட அந்த காட்டில் போகிறப்ப அந்த அந்த சாரலமுக்கு மேலே அடிக்கும் அந்த பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா ஒன்றுமும் அந்த மாதிரியான அவர் என்னன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு முக்கியம் கொடுக்காம டியூனுக்கு முக்கியம் கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது சில ராகங்கள்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப சோகமான ராகங்களாக தான் வச்சுருப்பாங்களாம். அதெல்லாம் வந்து காதல் பாட்டு போட்டிருக்காரு. ஒரு மிகப்பெரிய இதெல்லாம் இருக்கும்.
ஓ
நிறைய ராகங்கள் சொல்கிறாங்க. நமக்கு அந்த ராகங்கள் பற்றிலாம் பெருசாக தெரியாது. ராகங்கள் பல ராகங்களை வந்து காதல் பாட்டுக்கு எடுத்து போட்டு கிட் கிட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு இது எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாக வருங்கிற பார்க்க ஒவ்வொரு தமிழருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக தான் பார்க்க பார்க்கணும்.
ஹீரோ தனுஷ் படத்துல வில்லன் இருக்காங்களா என்ன?
வில்லன் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ஒரு காதல் கதை இருக்குமா என்னன்னு தெரியல. இதுல பல சிக்கல் இருக்கு, சிக்கல் வரும்.
காதல் கதை இருந்தால் அதில் பல சிக்கல்கள் இருக்கே. கேரளாவிலிருந்து சிக்கல் வருமே அது.
அந்த மாதிரியான காட்சிகள் வைப்பாங்க. கண்டிப்பாக திரைப்படமாக இருக்கிறப்ப அதில் ஒரு காதல் இருக்கும். அதெல்லாம் வைக்க போகிறாங்களா, அந்த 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 போர்ஷனை வைக்க போகிறாங்களா இல்லையான்னு தெரியல.
ஆ
ஒரு ஒரு பாடகி அவரை ஒன் சைடாக காதலிச்சது, அவர் வேணாம்னு சொன்ன பிறகு அவருடைய பாடல் இதுவே நிப்பாட்டிட்டு போனது
அல்ல சரியா தெரியல அது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அம்மா அப்பா வந்து கூட்டி போயிட்டாங்கங்கிறாங்க, அது உறுதியா தெரியல.
அப்படின்னு சொல்கிறான். ஆமாம், அது மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு காட்சிகள் படத்தில் கற்பனையாக கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திரைப்படம்ங்கிற போது ஒரு காதல் ஒரு போர்ஷன் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு நல்ல ஒரு திரைப்படம் உருவாகிறதுக்கு எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு.
உண்மையிலே நீங்கள் இது வந்துச்சுன்னா ஒரு அற்புதமான முறையில் வந்துச்சுன்னா ILAYARAJA, அதுக்குள்ளே பாரதிராஜா, ராமராஜன், ரஜினி, கமல் எல்லாரும் வருவாங்க. வைரமுத்து வருவாருங்க, ரொம்ப முக்கியமான நபர்
ஆமாம், முக்கியமான வைரமுத்து, பாரதிராஜா, ILAYARAJA அந்த போர்ஷனை நீங்கள் கட்
அவங்க கண்டிப்பாக வருவாங்க. பாலச்சந்திரன் மணிரத்னமும் வருவாங்க. நெகட்டிவ் ரோலில் வருவாங்களா பாசிட்டிவ் ரோலில் வருவாங்களா நமக்கு அதெல்லாம் தெரியல.
தெரியல.
சிஷ்யன் தலைமையில் கண்டிப்பாக ஏஆர் ரஹ்மானும் வருவாங்க.
ஆமா,
இப்படிலாம் இருந்த இசை இன்று அனிருத் காலம் அப்படின்னு முடிப்பாங்களா என்ன எதுன்னு தெரியல, பார்ப்போம்.
தெரியல.
இருந்தாலும் ஒரு இசை விமர்சகராக, ஒரு திரை நுட்பங்களை அறிந்தவராக, எல்லா பரிணாமங்களுக்குள்ளேயும் ப பயணிக்கிற அவங்களுடைய ஆய்வு மனநிலையில் ILAYARAJAவினுடைய சினிமாவையும் ILAYARAJA cinema எப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது என்பதையும் ரொம்ப விரிவாகவே நம்ம JEEVA CINEMA பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.